ஏண்டா பாவி, நான் யார் தெரியுமா?
சொல்லுமா. தெரியுமா தெரியுமா சொன்னாதானே தெரியும்.
இதுவோ என்ன நாடு?
பிரகதத்தம் மரகத நாடு.
மரகத நாடு அல்லது கிரிவிரச்சம் அப்படின்னு சொல்வார்.
ஆமா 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 ஆமா.
அந்த கிரிவிரத்தை ஆளக்கூடிய மன்னர்
பிரகதத்தன் என்று சொல்லும்படியான மரகத மகாராஜா.
அவருடைய மனைவி
ஆ ஆ
இளைய மனைவி நான் தான்.
நீங்க தான் சின்னம்மாவா?
ஏய் சின்னம்மாவா?
ஆ சின்னம்மா அம்மா இளைய மனைவி.
இளைய மனைவி. இளைய மனைவி என்றால் இரண்டாவது மனைவி நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ ரைட். ஒன்று எதுனா இருக்குதா?
எங்க அக்கா இருக்கா.
ஏ அது அதான் இளைய மனைவினும் முதல் தாரம் இல்லாத ரெண்டாவது வரும்.
ஆமா.
இன்னும் வேற எதுனா இருக்குதான்னு இல்லையான்னு கேட்டேன் நான்.
எப்பா அட பாவி, நீ வாடா, நீ பாத்தியா, உனக்கு தெரியுதா, நீ வாடா.
ஆ ஆ ஆ வாடா நீ பார்த்தியானா நான் என்ன காரணத்தை பார்த்தேன்?
அப்படி இளைய மனைவி என்று பெயர் வகித்து என் பெயர் பொற்பண்ணை பொற்பண்ணை
ஆ ஆ ஆ ஆ
ஒரு பண்ணை.
பொற்பண்ணை.
ஆமா.
எங்க அக்கா பேரு கற்பண்ணை.
ஆ கற்பண்ணை பொறி பண்ணை
அது கருப்பான, இது பொறுப்பு பூனை.
கருப்பான பொறுப்பு.
பொறுப்பு பூனை.
பூனை.
ஏய்,
ஆ
அப்படி இருந்தாலும் என் வயிற்றுல எனக்கு திருமணமாகி எவ்வளவு நாளாக தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, மூணு வருஷமா, ஒரு புழுவோ ஒரு பூச்சோ இல்லடா பாஞ்சோ
ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா?
ஆமா.
எத்தனை வருஷம் தோராயமா ஒரு பத்து வருஷம் இருக்குமா?
இருக்குண்டா.
பத்து வருஷம்.
ஆயிரம் ஆயிடும்.
ஆமா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறே.
என்னம்மா நீ? ஆ
ஒரு ஆறுதல் சொல்லக்கூடாதா போ.
ஆறுதலாமா? அம்மோ ஆறுதலா? ஐயா வீட்டில் தானே இருக்கிறாரு?
வீட்டில் தான் இருக்காரு.
இல்லை வீட்டில் இருக்கிறாரு, அரசாங்க வேலையை எங்கன்னா போயிடுறாரான்ற கேட்டேன்.
ஏன்பா வீட்டில் தான் இருக்காரு.
இருந்தும் குழந்தை பாருங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
சரிம்மா, ஏதோ ஒன்று புழுவ பூச்சியா கூட இல்லைன்றியா?
இல்ல ரொம்ப கஷ்டப்படுறப்பா.
இந்த அரிசியா ஒரு வருஷம் ஒரு நாளைக்கு படி அரிசி சோறு துண்ணுவாங்க. படி படி அரிசி சாப்பிடுங்கடா.
ஏய், அரிசி ஊற வச்சு படி அரிசி சாப்பிட்டா
அன்னாடி சாப்பிட்டு வந்து புழு பூச்சிலாம் நெண்டுமா?
ஏய் நான் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறேனா?
அதான் புழு குழந்தைலன்னு சொல்லி புழுவோ பூச்சியோ நத்தியோ தேளோ அப்போ எதுவோ இதுவோ எதுன்னு அது இல்லாமல் பிறக்கும்.
பூச்சோ. சரி, அப்படி இருந்தாலும் நான் நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேனே.
ஆ ஆ ஆ அக்காவை போகலாம்.
அனுதினமா சென்று அக்கோயை காணுவது வழக்கம். புறப்படி போகலாமா?
அக்காவோட போகலாமா?
போலாமா?
நான் நீ அக்காவோட போற, நான் யாராண்டு போகிறது?
சரி,
என்ன சொன்னா நான் உன்னாவோட வரட்டுமான்னு கேட்குறேம்மா. எதை சொன்னாலும் நீ எனக்கு காக்கா வழி போந்துடும். அப்புறம் வழிகாலம்
எப்படி வரும்? எப்படி வரும்? சரி, அனுதினமா சென்று அக்காய் காணுவது வழக்கம். புறப்படி போகலாம். மலர் பாதமே அக்கா நமஸ்காரம்.
மலர் பாதமே
நமஸ்காரம். மலர் பாதமே அக்கா நமஸ்காரம்.
மலர் பாதமே
அடியார் உண்டே நான் பணிந்தேனே. அன்புடனே எந்தனை அன்புடனே எந்தனை ஆதரிப்பாயே. அக்கா, தங்கள் பாதத்திற்கு பொற்பனை நமஸ்காரம் அக்கா.
உன் மனம் போல் வாழ வேண்டும்.
அம்மா கஜகோல் பாண்டிய நமஸ்காரம் அம்மா. இதுமா இதுமா பொம்பளை வேணா பொம்பளை மாதிரியே வணங்கி பார்த்தேன். நியாயம் போது விவகாரம் போது எல்லாம் சொல்லுமா. நியாயம் போது விவகாரம் போது, நியாயம் போது விவகாரம் போது, இரு இரு, நியாயம் போது விவகாரம் போது.
அட பாய், அடி வயித்துல குப்புற கொத்தினாடா பாய்.
பெண்களாண்டா பெண்கள் மாதிரியே தான் நான் வணங்கணும். ஏன்னா கண்ணாடிக்கிறேன்னா ஆம்பளை மாதிரி வணங்க முடியுமா? அவங்க வணங்குற மாதிரி நான் வணங்கினா முட்டி சில்பாயி போச்சு பொத்து எங்கே போய் போடணும் பூந்துக்கணும்.
ஏய், அடி வயிறே போச்சுட உன்னால.
எழுந்துரு எழுந்துரு. என்ன வேலை
ஏமா ஏமா ஏமோ ஓக்கா அக்கா அக்கா
குழந்தைடா நீ. ஓகே
அக்கா
அக்கா அக்கா டேய் டேய்
தங்க
அக்கா
இங்க வாடா போட வாடா.
அவனை விடுமா.
எதுக்குடா உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கேன்?
பங்காளி.
பங்காளி.
டேய், நாங்க தானே ராணி,
சண்டையில் வந்து பங்காளி ஆகுது
ஆமா
நாங்க தானே கூப்பிடணும்.
மங்காளி ஆகுது.
ஆமா, என் மங்காளி வச்சா பங்காளி.
அவங்க கூப்பிட்டா நீ வருவ என்ன? ஆ தங்கா வாயு வாயம்மா தங்கா வாயு வாயம்மா வாயு வாயம்மா தங்கா வாயு வாயம்மா
இங்க ஆடாது எதுவும் இல்லை. நீங்க ஆடுறீங்க ஆடுது.
வாயு வாயம்மா தங்கா வாயு வாயம்மா இந்த வையகத்தனிலே வாயு வாயம்மா வாயு வாயம்மா தங்கா வாயு வாயம்மா.
அக்கா,
நல்லா என்னம்மா குறை பண்ணி வச்ச சிலை மாதிரி இருக்குது, செய்து வச்ச சிற்பம் போல இருக்கிறதம்மா.
ஏய்
இங்க வாயா.
அங்க ஒண்ணும் இல்லை, மேடு புரியுது.
டேய், என்ன இது?
இது ரெடிமேட்.
ஏண்டா சரி, அது எடு.
ஆ எவ்வளோ அழகாக இருக்கிற பேர். இப்பதான்
என்னடா பாய் நாய்க்கு நக்கி பிடிச்சா?
இப்பதாம்மா அழகே நான்.
அட அப்பா, ஐயோ.
தங்கா அவனை விடுமா.
அக்கா, ஏய் உலகத்தில் ஏய் அப்படியா கிட்டக்கா?
இந்த ஆளாழு சூழ்ந்த உலகத்தில் ஆண்டவர் அவர்களை பற்றி நீடுதே வந்திருக்கணும். என்ன சரவணா,
என்ன அம்மா
அடே சுகுந்தா,
என்ன எங்களுக்கு என்ன என்ன குறை இருக்கு?
நல்லா போலியா இருந்தாட்டு தான் கறீங்க.
டேய் டேய்,
உங்களுக்கு என்ன குறை?
சுகுந்தா
ஏமா நான் உங்கள் தான்மா தேடியாரா,
இரு இரு
என்னப்பா?
உங்கள் தான் தேடியாரா.
வா டேய், நான் அந்த அம்மா கொடுக்குற ஆளு, இந்த அம்மா நீ வச்சுக்கிறேன்னா இல்ல இல்ல, இங்கதான் கொடுக்கிறாளான்னு கேட்டேன்.
ஏய், ஒன்னுங்க நில்லு, அங்க வந்து நான் ரெண்டு எக்ஸ்ட்ரா விழும்.
இல்லம்மா, இந்த பாரு, சத்தியமா சொல்றேன், அவுத்து போடுறேன், எல்லாம் அடிக்காத.
பாதி பாதி.
அடிக்காதப்பா. யார் இது? காடு
ஏய், காட்டு வச்சு
போட்டா பல்ல பிடிக்கணும் பேர் சொன்ன காட்டுவாசிய.
யாருக்கு இருட்டுல ஒண்ணும் தெரியல, ஏன் அவ்வளவு சிவப்பாக்குறாரு அவரு?
அவரு அவரு காடு, அவரு அவரு காடு, அவரு காடு.
காட்டு வச்சு பண்ணுங்க, ஆதிவாசி பாரு.
இங்க இருந்து ஊதுன்னா அங்க போய் விழுந்துருவாரு. சரி, உங்கள் இருவருக்கு கதை விடு.
ஆ
இருவர் கதை விட்டு
டேய், இப்போ மகாராஜா என்ன சொன்னார்?
எனக்கும்
நம்ம ரெண்டு பேரும் நம்ம அம்மா கிட்ட போக சொன்னார்,
மகாராஜா என்ன சொன்னாரு? அம்மா வந்து நம்மளை போக சொன்னார்.
போயிட்டுன்னு வர சொன்னார்.
மகாராணி இருவரையும் அழைத்து கொண்டு வாடான்னாருமா.
காலை சென்ற மன்னவர் வந்து விட்டாரா?
வந்துட்டாரு.
அப்படியா அக்கா?
தங்கா பார்க்கலாம். மாதரசே ஓதுபவர் கேதலர் உன்னாதரசே பாத
கற்பண்ணு
தங்களுடைய சந்தான திருப்பாதத்துக்கு
கற்பனை
தீர்க்க சுமங்கலி பவ.
நாதா, தங்கள் பாதத்திற்கு இளைய மனைவி பொற்பண்ண நமஸ்காரம் நாதா.
பொற்பண்ணு, தீர்க்க சுமங்கலியா வாழ்ந்திருக்க வேண்டும்.
இருந்தாலும் நாதா கானக சென்ற விஷயம் ஜெயமா அபஜயமா?
நான் காணக சென்ற விஷயம் யாவுமே ஜெயமாக முடிந்து விட்டது.
தங்கா ஓடி அடி.
என்ன தான் கூப்பிட்டாங்க அட்டு பார்த்தோமா?
ஏய், அந்த அம்மா தங்கான்னு தான் கூட்டாங்கணுங்க.
என் தங்கச்சி கூட்டம்பா.
நீ அந்த அம்மா மேலேயே ஒரு கண்ணா தாங்கிற, நான் பார்த்துக்கின்னு தாங்கிறேன்.
ஏன் தெரியுமா? நான் பெரிய மகாராணி அவர் இருக்கிற ஆளு, நீ சின்ன மகாராணி அம்மாவோட இருக்கிற ஆளு.
ஆமா ஆமா, ஆ அதிலே பண்ண என்னை விட இவர் ஒரு ரெண்டு அடி உயர்ந்தான்.
ஆளு பிரிச்சு போட்டு பாரு, நான் உயரம் நீ குள்ளம்.
அப்போ
தங்கா வாமா, பாத்தியா யாவும் ஜெயம் சொல்லுவனே, எனக்கு ஒரு மன திருப்தி ஆகி போச்சுமா.
அக்கா ஏய் ஆமா சொல்ற ஒண்ணு என்னக்கா? அக்கா இல்லக்கா, ஒருவேளை நீங்க ஒரு நாலஞ்சு மாசம் முழுவாதுக்கிறீங்களா?
தங்கா நீ என்ன ரெண்டு மூணு நாள் முழுவாதுக்கிறியா?
ஆமா அம்மா மாசமா இல்லம்மா, அம்மா குண்டாதாங்கிறாங்க.
என்னக்கா? ஏய் ஏய் உண்டாகல.
ஏண்டி தங்கா, நான் ஒண்ணு கேட்ட எடு கேக்குறியே?
ஏய் அக்கா. ஏய்
நான் கல்யாணம் ஆகும் நாள் முதல் கொண்டு இது வரலையோ என் வயிற்றுல காயா புயா இல்ல.
ஆமா. ஏய் ஏய் ஆமா.
நான் என்னைக்கு பார்த்தனும் அன்னைக்கு பார்த்து கொண்டு பழுது இல்லாத அப்படியே தான் நிக்கிறேன்.
ஏய் நானும் அப்படியே தான் கேட்கிறேன்.
சரி போட்டோ எடுத்தாங்க.
எப்ப திருமணம் ஆச்சு அக்கா?
நீங்களும் அப்படியே தான் இருக்கிறீங்களா? நானும் அப்படியே தான் இருக்கிறேன்.
சரி, அப்படி இருந்தாலும்
நீ வா.
நானும் அப்படியே தான் இருக்கிறதா பாருமா.
நான் எப்படி போனா அப்படிதான் இருப்பான் அவனும்.
காலைல பத்து இட்லி வச்சு சாப்பிட்டு முன்ன வரும்.
அக்கா.
மணிமகளா மாதரே இருவரும் பாரதி மாதரே இருவரும்.
வாதாடியே.